கிருஷ்ணகிரி அருகே கண்டெய்னர் லாரியும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஏழு பேர் பலியாகியிருக்கின்றனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ஒசூரை நோக்கி நாற்பத்தைந்து பயணிகளுடன் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதேபோல ஒசூரில் இருந்து கிருஷ்ணகிரியை நோக்கி கண்டெய்னர் லாரி வந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணகிரி அருகே சுண்டகிரி என்ற இடத்தில் எதிரே உள்ள சாலையில் நிறுத்துவதற்காக லாரி திரும்பிய போது எதிரே வந்த தனியார் பேருந்து லாரியின் மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த கோர விபத்தில் பேருந்தில் இருந்த ஏழு பயணிகள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். பலர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து குறித்த தகவல்கள் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் கதிரவன், கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, வேப்பனஹள்ளி தொகுதி திமுக எம்எல்ஏ முருகன் ஆகியோரும் சம்பவ இடத்திற்கு சென்று விபத்து குறித்து நேரில் விசாரணை மேற்கொண்டனர்.
கிருஷ்ணகிரி டு ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் இது போன்ற அடிக்கடி பெரிய விபத்துகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விபத்துகளை தடுப்பதற்கு நாங்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் அரசாங்கத்திலும் கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். இந்த விபத்துகள் இங்கே நடைபெறுகின்ற காரணத்தினால் உடனடி உடனடி விபத்து சிகிச்சை பிரிவு மருத்துவமனை வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறோம்.